Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் மனதில் பயம், பதற்றம் எல்லாம் உன்னுடன் இருக்கிறது. ஏதாவது இருந்தாலும், ஏதாவது பயம் இருந்தால் என்னிடம் சொல், அந்த கடவுளிடம் கூறு, ஒரு விடை கிடைத்துவிடும். உன் வாழ்க்கையில் நடப்பது எல்லாம் நான் சொல்லித்தான் நடக்கின்றது. ஒரு செயல் நீ செய்தால் அதன் பின் நிறைய விஷயங்கள் இருக்கும். எதுவும் நீயாக செய்வதில்லை, தானாகவும் எதுவும் நடப்பதில்லை. தெய்வம் நடத்துவது எல்லாம் நீ எதை நினைத்தும் பயப்படாதே. பயமாக இருந்தாலும் அழுகை வந்தாலும் என் படத்திற்கு முன் உட்கார்ந்து உனக்கு என்ன சொல்ல வேண்டுமோ என்னிடம் சொல்லி அழ வேண்டுமோ, அல்லது அந்த நிமிஷமே அதை மறந்துவிடு. உன் மனபாரமும் குறைந்துவிடும். கவ கடவுளை நம்பு. உன் மனதார அவரை உன் மனபாரத்தை அவர் குறைப்பார். நீ மனதார அவரை நினைத்து வழிபடு. எல்லா செயலும் நல்லதாகவே இருக்கும். தாமதமானாலும் அது முடிவில் ஜெயிப்புதான் முடியும். என்னிடம் வந்து யாரையும் நான் கைவிட மாட்டேன். மனிதனாக பிறந்தாலும் சரி, மிருகங்களாக பிறந்தாலும் சரி, ஏதோ ஒரு கவலைகள் இருந்து கொண்டு தான் இருக்கும். அது எல்லாம் எப்பொழுதும் மனதில் வைத்துக்கொண்டு கவலையுடனே இருக்காதே. உடலுக்கு அது நல்லதும் இல்லை. உன்னிடம் நிறைய விஷயங்கள் பேச வேண்டும் என்று ஆசை, ஆனால் நேரத்திற்காகத்தான் காத்திருந்தேன். இன்னும் பல விஷயங்களை உன்னிடம் நான் கூற வேண்டும். அதற்கு அழகும் நேரமும் வரும் என்று காத்திருக்கின்றேன். ஒவ்வொரு விஷயமாக உன்னிடம் நான் சொல்லிக்கொண்டே இருப்பேன். அதை கேட்டு நீ வாழ்க்கையில் முன்னேற பழகு. எல்லாம் தானாகவே உன்னை வந்து சேரும். காலம் எங்கேயும் போகாது. காலம் உன்னை நோக்கி வந்து கொண்டே இருக்கிறது. சரியான சமயத்தில் உன்னை வந்து அடைய வேண்டிய எல்லாம் உன்னை வந்து அடையும். நீ படும் கஷ்டம் எல்லாம் தற்காலிகம்தான், நிரந்தரமில்லை. சந்தோஷமும் சரி, கவலையும் சரி, எதுவும் நிரந்தரமில்லை. எல்லாம் வரும், எல்லாம் போகும். உனக்கு இது ஒரு பாடமாக கூட இருக்கும். இந்த கவலையும் இந்த பயமும் எதையும் நினைத்து கவலைப்படாதே. உன் கூட நான் இருக்கும் பொழுது உன்னை அப்படியெல்லாம் விட்டுவிட மாட்டேன். நான் என்னை மீறி நீ எந்த தவறையும் செய்ய முடியாது. உன்னை நான் அனுமதிக்கவும் மாட்டேன். நீ தவறு செய்தால் மட்டும்தான் உனக்கு பயம் வேண்டும். நானாக எது நடந்தாலும் நீ பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. தைரியமாக இரு, உன் கூடவே நான் இருக்கின்றேன். தவறு செய்தால் மட்டும்தான் பயப்பட வேண்டுமே தவிர தவறு செய்யாமல் எந்த ஒரு விஷயத்திற்காகவும் நீ பயப்பட தேவையில்லை. தவறு இருந்தால் நிச்சயமாக பயப்படலாம். ஐயோ, நாம் இதை செய்துவிட்டோமே என்ற ஒரு பயம் நம் மனதிற்குள் இருந்து கொண்டே இருக்கும்.
ஆகையால் எதை நினைத்தும் கவலை கொள்ளாமல் உன்னுடைய வேலைகளை நீ செய்து கொண்டே வா. நிச்சயம் உனக்கான வெற்றி உன்னை வந்து சேரும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.